குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
நம்ம அக்லி சைடெல்லாம் காட்டுவோம், நம்மளுக்கு தேவையானதை எடுத்துக்குவோம். ஆ வேலைக்கு அனுப்பணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை பார்க்கணும், அப்புறம் செத்து போயிடணும். சினிமாவில் காட்டுற கல்யாணன்ற ரொமான்ஸ் என்ன இருக்குது, கல்யாணம்னா செக்ஸ் இருக்குது. டீன் மனசோட தான் எத்தனை வயசில் கல்யாணம் பண்ணாலும் உனக்கு அது க அருவருப்பாக இருக்கா, எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, பேசவே மாட்டோமே. பட் ஆக்சுவலாக அங்கே ஒரு ஆள் பட்னியாக இருக்கும், இன்னொரு ஆள் ப்ரெஷரோடு இருக்கும். ரூம்மேட் ரிலேஷன்ஷிப் இன்டிமேசிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுக்கு தானே ஏன் கல்யாணம் பண்ண, அதை தானே நீ ப்ராமிஸ் பண்ண மேரேஜில், ஏன் குதிச்சு ஓடுறோம்? பெண்மையாக இருந்தாலும் ஆண்மையாக இருந்தாலும் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறதே இந்த மேரேஜுக்கு தானே.
அந்த கான்செப்டே இப்போ இல்லையே மேம்.
அதுக்குள்ளே நான் வர விரும்பல, எனக்கு தெரியல. தேவையில்லாமல் Reels ஆக பார்த்துக்கிட்டு கண்ட விஷயங்களை நெகட்டிவ் விஷயங்களை நோக்கி போயிட்டு அப்புறம் டமால்னு வந்து கல்யாணத்தில் குதிச்சுக்கிட்டு அப்புறம் நீ தான் காரணம் நான் தான் காரணம்னு சொல்கிறதெல்லாம் ஈஸி. புதுசாக எல்லாத்தையும் மாற்றணும், இந்த ஒய்ஃப் வேணாம், இந்த ஹஸ்பண்ட் வேணாம், இந்த குடும்பம் வேணாம், டான்ஸுக்கே வராத, நீ வேறு ஏதாவது காம்படிஷன் போக சொல்கிறாங்க, ஏன்னா நீ வெள்ளையா இல்லை. இந்த கருப்பு எனக்கு அசிங்கம்னு தோணுது. என் ஐடென்டிட்டி எவ்வளோக்கு எவ்வளோ தொலைக்கிறேனோ சொசைட்டி உங்களை குட் கேர்ள் குட் பாய் சொல்லும்.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வைஃப் கோச் மிஸ் விமலா இருக்காங்க. அவங்களோட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
எனக்கு
இப்போ நம்ம லைஃப்பை பற்றியும் ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி கொண்டு போகிறத பற்றியும் நிறைய பேசணும். ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நிறைய பேருக்கு இந்த கல்யாணம்னு நினைச்சாலே ஒரு பயம் இருக்குது. ஸோ இப்போ கல்யாணத்துக்கு நான் ரெடி அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியை நான் எப்போ கொண்டு வரலாம்?
இது இது வந்து ஒய்ஃபுக்கு மட்டும் இல்லை, இது ஆண்களுக்கும் தான். இது வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒரே இதுதான், வேறு ஒன்றுமே பண்ண வேணாம். உங்கள் எமோஷனல் பேக்கேஜை க்ளீன் பண்ணிட்டு வாங்க.
அது எப்படி மேம் க்ளீன் பண்ணுறது?
அதுதான் நாலேஜ். புதுசாக நான் சொல்கிற விஷயம் அதுதான். நீங்கள் படிக்கிறீங்க, அழகாக இருக்கிறீங்க, ட்ரெஸ் பண்ண கற்றுக்குறீங்க, நிறையா சோஷியல் மீடியாவில் என்னென்னமோ லேட்டஸ்ட்டு ஸ்கில்ஸ் எல்லாம் பண்ணிக்கிறீங்க. பட் இன்டர்னலாக ரெடி ஆகாமல் வர்றீங்க. வெளி விஷயங்கள் மெட்டீரியல் வேர்ல்டுக்கு தேவையான விஷயங்களை ரெடி பண்ணிட்டு வர்றீங்க. பட் அல்டிமேட்லி அந்த கல்யாணத்துக்குள்ளே போகிறது ரெண்டு பர்சனாலிட்டி இல்லையா? அந்த பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அது வளர்ந்த விதத்தில் சூழ்நிலைகளில் என்வாயன்மெண்ட்லேருந்து நிறையா தேவையில்லாத பேக்கேஜஸோட வரும். அந்த பேக்கேஜஸ்லாம் கிளென்ஸ் பண்ண கற்றுக்கிட்டு வாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த எமோஷ்னல் பேக்கேஜை கிளென்ஸ் பண்ணிட்டு வாங்க, கிளியர் பண்ணிட்டு வாங்க. இது ஒன்று தான் ப்ரிப்ரேஷன்.
கிளென்சிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இமோஷனல் பேக்கேஜை நான் எடுத்து போட்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா நான் என்னை எப்படி புரிஞ்சுக்கணும்?
நான் எந்த சூழ்நிலையில் வளர்ந்தேன், எந்த விஷயம்லாம் எனக்கு வலிக்குது, எனக்கு எந்த விஷயம் வலிக்குதோ அது என்னோட எமோஷ்னல் வூண்டு. இந்த வலி ஃப்யூச்சரில் ஏதாவது என்வாயன்மெண்ட்டில் வந்துச்சுன்னா பழைய ரியாக்ஷனை கொடுப்பேன்னா அதை மெச்சூர்டாக பார்ப்பேனா. இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு குழந்தை, நான் ஒரு காலேஜில் வேலை பார்க்கும்போது குழந்தை வந்து அதை கருப்பு கருப்புன்னு சொல்லி வளர்த்துருக்காங்க. என்னோட கலீக் வந்து கொஞ்சம் ஃபேராக இருப்பாங்க. அவங்க கிராஸ் பண்ணும்போது அந்த குழந்தை சொல்லுச்சு, மேம் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அவங்க அந்த மேம் சொன்னாங்க, நீ தாண்டா அழகாக இருக்க. இல்லை மேம் நான் ரொம்ப கருப்பாக இருக்கேன்னு சொல்லுச்சு. இது எங்கேருந்து வந்தது இந்த ஊண்டு? ஸோ கருப்புங்கிறது ஊண்டா மாறி இருக்கு இல்லையா? இதை நான் சின்ன வயசுலேருந்தே கருப்புங்கிறது ஒரு ஊண்டு கிடையாது, இது சொசைட்டியோட ஊண்டு, என்னோட ஊண்டு கிடையாது. கருப்புங்கிறது ஒரு நிறம். இப்படி தான் எடுக்கணும். ஊன்ஸ் ஒன்று ஒன்றா எடுக்கணும். எது எது வலிக்குதுன்னு பார்க்கணும். சிம்பிள் ஃபார்முலா. எனக்கு எதெல்லாம் வலிக்குது, இந்த வலியை வேற யாராவது உண்டு பண்ணால் பழைய ரியாக்ஷன் கொடுப்பேனா, இல்லை கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருக்கேனா எனக்குன்னு ஒரு ரியாக்ஷன். அந்த தெளிவு கொண்டு வர்றதுக்கு நாலேஜ் அபண்டண்ட்டாக அவைலபிளாக இருக்குது. தேவையில்லாமல் ரீல்ஸாக பார்த்துக்கிட்டு தேவையில்லாமல் கண்ட விஷயங்களை நெகட்டிவ் விஷயங்களை நோக்கி போயிட்டு அப்புறம் டமால்னு வந்து கல்யாணத்தில் குதிச்சுக்கிட்டு அப்புறம் நீ தான் காரணம் நான் தான் காரணம்னு சொல்கிறதெல்லாம் ஈஸி. இது வந்து பயப்படுறாங்க அப்படின்னா ஓனர்ஷிப் எடுக்கிறதுல, உழைக்கிறதுல, மேலோட்டமாக வெட்டிங் பிளான் பண்ணுறது, ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் பிளான் பண்ணுறது, ஃபோட்டோகிராஃபி பிளான் பண்ணுறது, கேட்ரிங் பிளான் பண்ணுறது, அதில் போய் காசு தூக்கி போகிறது, இதில் காசு தூக்கி போகிறதெல்லாம் எதை நோக்கி போகிறோம்னு பார்க்கணும். வயசாக நடந்துக்கிறோமான்னு பார்க்குற பக்குவம் கல்யாண வயசில் எல்லாருக்குமே இருக்குது.
ஸோ அப்போ ஒரு கப்புலா ரெண்டு பேருமே வந்து அதை எக்ஸ்பிரஸ் பண்ணி அதுல ஒர்க் பண்ண முடியுமா?
இந்த கான்செப்டை சொல்லுங்க. இமோஷனல் வூண்டோட ரெண்டு பேர் வரீங்க, எவ்வளோ சொஃபிஸ்டிகேட்டடான சூழ்நிலையில வளர்ந்தாலும் அதுக்கான டேமேஜஸ் சொசைட்டி கொடுத்துருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு பாக்ஸுக்குள்ளே போடும்போது நம்ம வூண்ட்ஸோட தான் வழுவோம். நம்ம இண்டிவிஜுவலாக எவ்வளோக்கு எவ்வளோ இல்லாமல் இருக்கோமோ அது சொசைட்டிக்கு கம்ஃபர்டபுள். என் ஐடென்டிட்டி எவ்வளோக்கு எவ்வளோ தொலைக்கிறேனோ சொசைட்டி உங்களை குட் கேர்ள் குட் பாய் சொல்லும். நீங்கள் குட் கேர்ள் குட் பாயாக இருந்தீங்கன்னா நீங்கள் போச்சு.
ஆனா மேம், இப்போ லவ் பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கோங்களேன்.
எல்லாருக்குமே இதே தான் அபி. லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ்லாம் கிடையாது. எல்லாரும் செய்கிற தவறு என்னையே நான் ப்ரிப்பேர் பண்ணுறதில்ல இமோஷனலாக. நாலு விஷயம் இருக்குது. ஃபோட்டோ ஷூட் இருக்குது, ட்ரெஸ் இருக்குது, சினிமாவில் காட்டுற கல்யாணன்ற ரொமான்ஸ் என்ன இருக்குது, கல்யாணம்னா செக்ஸ் இருக்குது, ஜாலியாக இருக்க போகிறோம், அப்புறம் சினிமாவில் காட்டுற விஷயங்கள்லாம் இருக்குங்கிறது டீன் மனசோட தான். எத்தனை வயசில் கல்யாணம் பண்ணாலும் டீனேஜ் மிஸ்கன்செப்ஷனோட தான் போகிறோம்.
இப்போ நீங்க சொல்லும் போதே வந்து மெட்டீரியலிஸ்டிக்கா நிறைய விஷயம் இருக்கு. ஆனா இமோஷனலா கனெக்ட் ஆகிற விஷயம்ன்றது இந்த இன்டிமசி அதுவும் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு ரெடியா இருக்காங்க இல்லையா?
இன்டிமெசிலையும் எங்கே பிரச்சனை வரும்னா, ஜென்ரலாகவே யூஸ்வலாக அந்த பேரில் ஒருத்தவங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும், ஒருத்தவங்களுக்கு கம்மியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நிறையா பசிக்கும், எனக்கு கம்மியாக பசிக்கும். இதெல்லாம் வந்து உட்காந்து சார்ட் அவுட் பண்ணுற விஷயங்கள் நம்ம சொசைட்டியில் பேசவே சொல்லிக் கொடுக்கல. இதெல்லாம் கெட்ட வார்த்தைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னென்னமோ பார்ப்போம். நம்மளுக்கு பேசவே தெரியாது. We don't talk. நம்ம உட்காந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேச மாட்டோம். எனக்கு இது பிடிக்கும், உனக்கு அது க அருவருப்பாக இருக்கா, எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, பேசவே மாட்டோமே. அதான் ஆண் பிள்ளைங்கள் பேசவே மாட்டாங்க. ஒரு பொண்ணு எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாலும் அதை பேசுறது அவங்களுக்கு அவ்வளோ டிஸ்கம்ஃபர்ட். அதனால அந்த அந்த நாலேஜே இல்லை. Intimacy is not about sex only. என்னைய நீ வந்து சைக்கலாஜிக்கலாக சேஃபாக ஃபீல் பண்ணுறியா? செக்ஸுங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அங்கே ஃபஸ்ட்டு வர்றது psychological safety. I can be anything in front of you. நான் வந்து என்னோட அந்த நீங்கள் நிஜமாவே அந்த இன்டிமேசியை விரும்பி தான் கல்யாணத்துக்குள்ளே போகிறீங்க. ஆனால் சொதப்புறதும் அங்கே தான். கடமைக்கு ஏதோ முடிச்சுட்டு நம்ம குழந்தைங்கள பெற்றுட்டு அப்புறம் சம்பாதிக்க தேடி ஓடுறோம், எதேதோ தேடி ஓடுறோம். பட் அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். அது ரொம்ப ஸ்பிரிச்சுவலான விஷயம் கூட.
அங்கே பாண்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா எல்லா விஷயமும் நல்லாயிருக்கும்.
எப்படி மேம் அந்த இன்டிமேசியை பில்ட் பண்றது?
பேசணும், ப்ரிஃபரன்சஸை பேசணும். அதில் அசிங்கம் பார்க்கக்கூடாது. நம்ம சொசைட்டி இன்னும் மியூட்டடாக இருக்குது. கம்யூனிகேஷனில் கம்யூனிகேஷன்னா இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் இல்லை, கம் மியூட்டடாக இருக்குன்னா அதை அது அதில் மெச்சூரிட்டியே வரல. உட்காந்து டிஸ்கஸ் பண்ண, ஏன்னா ஒரு விஷயம் அந்த ரோல் எடுக்கும் போது தான் நம்மளுக்கு தெரியும். நான் ஹஸ்பண்ட் ஆன பிறகு தான் எனக்கு தெரியும், நான் ஒய்ஃப் ஆன பிறகு தான் அந்த ரோலை தெரியும். பட் ஆஃப்டர் that எனக்கு கொஞ்சம் ஸ்கோப் இருக்குல்ல, நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் ஒன்றா தானே இருக்கும். எனக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லிக்கலாம் இல்லையா? அதுக்கு தேவை ஃப்ரெண்ட்ஷிப். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் மட்டும் நம்ம என்ன வேணாலும் பேசுவோம்ல. ஏன் நம்மளுக்கு ட்ரஸ்ட் இருக்குது, நம்ம என்ன வேணாலும் சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட. நம்ம அக்லி சைடு எல்லாம் காட்டுவோம், நம்மளுக்கு தேவையானதை எடுத்துக்குவோம். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வரணும். இதெல்லாம் கல்ச்சுரலாக நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் வாழ போகிறோம்ல, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஜேர்னி. அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகலாம்ல, ஹாப்பியாக கொண்டு போகலாம்ல. ஏன்னா நான் ஹாப்பியாக வளரல, எனக்கு ஹாப்பி சைல்டுஹுட் இல்லை, எனக்கு ரோல் மாடலிங் இல்லை, எங்கள் அம்மா அப்பா அதை பேசலை, அதை கடமையாக முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பிரதர் சிஸ்டர் மாதிரி வாழ்ந்துட்டாங்க. பட் ஒரு பார்ட்னருக்கு தேவை இருக்குது, அப்போது எல்லாமே முடிஞ்சிருவாங்க, அங்கே பசியோடு இருப்பாங்க. அதை மாதிரி ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் எதுவுமே கிடையாது. நம்ம சொசைட்டியில் வெளியும் போய் எடுத்துக்க கூடாது. அந்த கல்யாணம் தான் ப்ராமிஸ் பண்ணுச்சு, ஆனால் அது கொடுக்கல. அங்கே ஒரு ஆள் பட்னியாக இருக்குது.
அப்போ அது வெளியே தேடி போகும்போது பிரச்சனைகள் வருது.
ரியாலிட்டியில் உள்ளதை பேசலாம். ஒரு டீசெண்டாக ஆவரேஜ் ஃபேமிலி, ரெண்டு பேரும் நல்லா படிச்சிருக்காங்க, ஒரு ஆள் பட்னியாக இருப்பாங்க. ஒன்று அங்கே ஈகோவை கொண்டு போய் வச்சுருப்பாங்க, நீ அப்படி பண்ணில நான் இதில் காமிச்சிடுறேன். இன்னொன்று டிசையர் கம்மியாக இருக்கும், ஏன்னா இமோஷனலாக ரொம்ப வூண்டடாக வளர்ந்துருப்பாங்க. அவங்க இமோஷன்ஸ் எதையுமே எக்ஸ்ட்ரீம் இமோஷன் எதையுமே காட்ட மாட்டாங்க, எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து பேச தெரியாது, அது பேசுகிறது தப்புன்னு நினச்சிருப்பாங்க. அங்கே உட்காந்து டிஸ்கஸே பண்ண மாட்டோம். குழந்தைக்கு எந்த ஸ்கூலில் சேர்க்கணும், எந்த கார் வாங்கணும், எந்த வீடு வாங்கணும்லாம் பேசுவாங்க. இந்த விஷயம் வரும்போது they feel very uncomfortable, பேச மாட்டாங்க. இது வந்து கல்ச்சுரல் ட்ராபேக்.
இதே ஒரு முப்பது வயசு நாற்பது வயசுக்கு மேல இந்த விஷயம் எதுக்கு பேசணும்? எதுக்கு வந்து நான் இப்போ
ஃப்ரெண்ட்ஷிப் போயிடுது. ஃப்ரெண்ட்ஸ்னால் ஏன் நம்ம ஜாலியாக போகிறோம்? எந்த ஏஜ்லையுமே ஃப்ரெண்ட்ஸ்னால் நம்ம என் எங்கள் ஒரு ட்ரிப்பு போகலாமான்னு போவோம், இல்லை நம்ம எல்லோரும் கூட்டமாக அந்த சாரி எடுப்போமா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணத்தில் மீட் பண்ணலான்னா பிளான் பண்ணுவோம் இல்லையா? அங்கே ஃப்ரெண்ட்ஷிப் போயிடுது, ப்ரெஷர்ஸ் வந்துடுது, ப்ராக்டிக்கல் லைஃப் ப்ராப்ளம்ஸ் வந்தோடனே அதில் மாட்டிக்கிறோம். அது வேறு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேறுங்கிறது தனியாக எடுத்து அப்படி தூக்கி வச்சுக்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்போவுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். அவங்களோட சந்தோஷம் எப்போவுமே ஒரு சந்தோஷம் தான். அங்கே அழகாக அதை கொண்டு போகலாம். எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸாகவே இருப்போம், பார்த்துருக்கீங்களா? எப்போவுமே அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து கலங்கப்படுத்தவே முடியாது. பிரதர் சிஸ்டர்ஸ் ரிலேஷன்ஷிப் எப்போவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் என்ஜாய் பண்ணியிருக்கவங்க இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ரிலேஷன்ஷிப்பை ஃப்ரெண்ட்ஷிப்போடு அழகாக கொண்டு போகலாம். இன்டிமேசி குறையிறதுக்கு காரணம் தேவையில்லாத க்ரீடினஸ் வளர்த்துக்கிறது, அகலக்கால் வைக்கிறது, ப்ராக்டிக்கல் வேர்ல்டில் நிறைய மாட்டிக்கிறது, போதும் சொல்கிறது இல்லை, மெட்டீரியல் வேர்ல்டில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு எனர்ஜியை பேர்ன் அவுட் பண்ணிக்கிறது. இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து இன்டிமேசின்னு வரும்போது டயர்ட் ஆயிடுறாங்க. அங்கே ஃப்ரெண்ட்ஷிப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. ரூம்மேட்ஸ் சொல்லுவோம், ரூம்மேட் ரிலேஷன்ஷிப். அவங்க ஒரு தனி ரூம் போயிடுவாங்க, இந்த இவங்க தனி ரூம் போயிடுவாங்க, மொபைல் நோண்டுவாங்க, டிவி பார்ப்பாங்க, படுத்துக்குவாங்க. அங்கே பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். பட் ஆக்சுவலாக அங்கே ஒரு ஆள் பட்னியாக இருக்கும், இன்னொரு ஆள் ப்ரெஷரோடு இருக்கும். இது வந்து குழந்தைங்க வளர்றாங்க இல்லையா, இதுதான் சந்தோஷம் சொசைட்டி சொல்லி கொடுத்துருக்கு இல்லையா. அடுத்தது அவங்களுக்கு என்ன பண்ணணும், வேலைக்கு அனுப்பணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை பார்க்கணும், அப்புறம் செத்து போயிடணும். இதுதான் நம்ம அஜெண்டா. இப்படி தான் சொசைட்டி சொல்லி கொடுத்துருக்கு. புது ஜென்ரேஷன்னா நல்லா வளரலாம், அழகாக கொண்டு போகலாம், அதை அழகாக ஃப்ரெண்ட்ஷிப்போடு கொண்டு போகலாம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் நிறைய கப்புள்ஸை பார்க்குறீங்க, நிறைய பேருக்கு கவுன்சில் பண்ணுறீங்கன்றப்போ காமனாக இந்த ஒரு ப்ராப்ளமை வந்து பார்க்குறேன், இல்லை இது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா பெண்கள்கிட்டயும் ஆண்கள்கிட்டயும் என்ன பார்க்குறேன்?
பேச மாட்டான். அம்மா கிட்ட மணிக்கணக்காக பேசுவாங்க, ஒய்ஃப் கிட்ட பேச மாட்டாங்க. அது ரொம்ப அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டாக்கே கிடையாது, பேரண்ட் டாக் இருக்குது. குழந்தை எப்படி வளர்க்கணுங்கிற காமன் கோல் இருக்குது, அதுக்கு நிறையா ஓடுறாங்க, உழைக்கிறாங்க, எல்லாம் இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேச மாட்டாங்க, ரூம்மேட்ஸாக மாறிடுவாங்க. ரெண்டு பேர்ட்டுமே இருக்குது அந்த கம்யூனிகேஷன். நான் சொல்கிறேன் இல்லையா, சின்ன வயசுலேயே மியூட்டட் ஆயிரும், எசென்ஷியலாக பேச மாட்டாங்க.
இது வந்து எந்த வயசுக்கு மேல நடக்குது மேம், ரெண்டு பேரும் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றது?
அது ஒரு வருஷத்துலேயும் நடக்கலாம், ஒரே வருஷத்துல நடக்கலாம்.
ஆ, ஒரே வருஷத்துல.
ஊண்டடாக ரொம்ப ஊண்டடாக வர்றவங்க ஒரே வருஷத்தில் மாறிடுவாங்க. அதை வந்து டூலாக மாற்றிடுவாங்க, ட்ராமா டூலாக மாற்றிடுவாங்க. சைலண்ட் ட்ரீட்மெண்ட். நீ சண்டை போட்டியா, நான் உன்ட்ட ஒரு வாரம் பேச மாட்டேன், நீ என் வலிக்கு வர வரைக்கும், இதெல்லாம் இதெல்லாம் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, சைலண்ட் ட்ரீட்மெண்ட். ஸோ எப்போ சண்டை போட்டாலும் உன்னை ரொம்ப நாள் பேச மாட்டேன். அது வந்து காரியத்தை நடத்திக்கிறதுக்கு எடுத்துக்கிற டூல். இதெல்லாம் சைல்டுஹுட் உண்டு தான். இல்லை இது உட்காந்து பேசலாம், இது பழி வாங்குற ரிலேஷன்ஷிப் கிடையாது, நம்ம ரொம்ப நாள் வாழணும், இதை உட்காந்து பேசிக்கலாம். ஏன்னா எல்லாமே ஃபுல்லாக கிடைச்சிடாது ரெண்டு பேருக்குமே. அட்லீஸ்ட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிடைக்கிற மாதிரி நம்ம பேசலாம், உட்காரலாம். நம்ம அம்மா அப்பா ரோல் கிடையாது மெயினாக, நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரோல் தான். கடைசி காலத்தில் நம்ம ஹஸ்பண்ட் கூட இருந்தால் தான் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் ஏதாவது பண்ணால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். I am talking about sixty to seventy, fifty to செவன்ட்டியில் எனக்கு உடம்பு சரியில்லையோ இல்லை நம் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு கோயிலுக்கு போகிறோம், இப்போ வெளி பசங்கள்லாம் செட்டில் ஆகிட்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த பியூட்டியை அந்த பிள்ளைங்க வளர்க்குற ஸ்டேஜில் தொலைச்சி தொலைச்சிருவாங்க பிஸினஸில். அந்த பிஸினஸை எப்படி குறைக்கலாம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கலாம், ஓவர் பேம்பரிங் வேண்டாம். குழந்தைங்களுக்கு வீட்டு வேலைகளை கொடுங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வீட்டு வேலைகளை ஷேர் பண்ணிக்கலாம். இன்டிமேசிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுக்கு தானே ஏன் கல்யாணம் பண்ண, அதை தானே நீ ப்ராமிஸ் பண்ண மேரேஜில், ஏன் குதிச்சு ஓடுறோம்? அது கிடைக்கும் தானே. அவ்வளோ அவ்வளோ நாள் நம்ம எப்படி நம்ம ப்ரிசர்வ் பண்ணிக்கிட்டோம், நம்ம இப்போ நம்ம பெண்மையாக இருந்தாலும் ஆண்மையாக இருந்தாலும் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறதே இந்த மேரேஜுக்கு தானே.
அந்த கான்செப்டே இப்ப இல்லையே மேம்.
அது அதுக்குள்ளே நான் வர விரும்பல, எனக்கு தெரியல, because நாங்களாம் அந்த ஜென்ரேஷன்.
இப்போ பெண்கள் மட்டும் அப்படின்னு எடுத்துக்கும் போது அந்த மிட் லைஃப் கிரைசிஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறோம். முப்பதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள ஃபேமிலியும் பார்க்கணும், வேலையும் பார்க்கணும், பசங்களும் பார்க்கணும், ப்ரெஷர். ஸோ இந்த எல்லா ப்ரெஷரையும் டீல் பண்ணும்போது அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்?
அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம நிறைய சொசைட்டி சொல்கிறதுக்கு ஓடிருப்போம். ஸ்கூல், காலேஜ், நம்ம எடுக்கிற வேலை, நம்ம கல்யாணம் எல்லாம் வந்து சொசைட்டி சொன்ன அஜெண்டா கட கட கடன்னு முடிச்சிரும். முடிச்சுட்டு ஒரு முப்பது வயசு திரும்பி பார்த்தா, ஐயோ இதெல்லாம் நான் கேட்கலையே, இது இல்லையே என் லைஃபு, நான் சந்தோஷமா இல்லையே அப்படின்னு ஒரு ரியலைசேஷன் வரும். ஆண்களுக்கும் வரும், பெண்களுக்கும் வரும். It differs. முப்பதில் வரலாம், முப்பத்தஞ்சில் வரலாம், நாற்பதில் வரலாம், நாற்பத்தஞ்சில் வரலாம். அது வரும்போது அவங்க ஒரு அவங்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது லைஃப் அப்படியே ரீவேம்ப் பண்ணுறதுக்கு. என்னென்ன ப்ரையாரிட்டி, சஸ்பென்ஸ் எல்லாம் முடிஞ்சிடும். இப்போ கிளியராக இருக்கும், மேரேஜ் பண்ணிட்டோம், குழந்தை இருக்குது, இந்த வேலையில் இருக்கும் அப்படிங்கிற கிளாரிட்டி வந்த பிறகு நம்ம லைஃப்பை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கலாம். எக்ஸிஸ்டிங் கிவன் என்வாயன்மெண்ட்டில், சுச்சுவேஷனில் புதுசாக எல்லாத்தையும் மாற்றணும். இந்த ஒய்ஃப் வேணாம், இந்த ஹஸ்பண்ட் வேணாம், இந்த குடும்பம் வேணாம், ஐ டிசோன் நான் புதுசாக ஆரம்பிக்க போகிறேன். இல்லை, இந்த இதில் எங்கே என் ஐடென்டிட்டியை தொலைத்தேன் அப்படின்னு பார்க்கணும். ஐடென்டிட்டி தொலைச்சிருப்போம் நம்ம. ஏன்னா எல்லாமே நம்ம நம்ம கேட்டதில்லை, அம்மா அப்பாவோட ஆசைகள், சொசைட்டி சொன்ன விஷயங்களை, குட் கேர்ள் குட் பாயாக இருக்கிறதுக்கான ஃபாலோ பண்ண விஷயங்கள் பண்ணும்போது ஒரு பிரேக் எடுத்து அதுக்குள்ளே நம்மளுக்கு தேவையான சம்பாத்தியங்கள் சம்பாதிச்சு வச்சு சேஃபாக நம்மளை வச்சுக்கிறதுக்கப்புறம் இப்போ ரிஸ்க் எடுக்க ஆரம்பிக்கணும். இந்த ஐடென்டிட்டி தொலைச்சிட்டு இருக்கேனே, இதுதான் நான் பண்ணணுமான்னு ஒரு கொஷின் பண்ணுறோம். பண்ணும்போது எவ்வளோ தூரம் நீங்கள் ரிஸ்க் எடுத்து எக்ஸிஸ்டிங் என்வாயன்மெண்ட்டில் நீங்கள் உங்களை ரீஅலைன் பண்ணிக்கிறீங்க, ரீவேம்ப் பண்ணுறோம் எல்லாத்தையுமே. கொடுத்த சூ சூழ்நிலை எல்லாத்தையும் மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. என் ஐடென்டிட்டியை எப்படி நான் ரீகெயின் பண்ணலாம்? இப்போ நான் ஒரு ஒரு ஜாபுக்கு போகிறேன், எனக்கு அது பிடிக்கல, ஓரளவு சேர்த்து வச்சுருக்கேனா, குழந்தைங்களுக்கு ஓரளவுக்கு சேர்த்து வச்சுருக்கேனா, நான் இப்போ ரிஸ்க் எடுத்து எனக்கு பிடிச்சதை at least nine to five job போயிட்டு மீதி நைட் இருக்குல்ல ஒரு நாலு மணி நேரம் எனக்கு பிடிச்சதை செய்யலாமா? கொஞ்சம் கொஞ்சமாக நாலு மணி நேரம் செய்கிறேன். அதுக்கப்புறம் அந்த நாலு மணி நேரத்தை நைன் டு ஃபைவாக மாற்றிட்டு அப்படி தானே போக போகுது லைஃபு. ஒரு முப்பது வருஷம் தான் இந்த ஆட்டம்லாம், அப்புறம் கம்மியாயிரும். தேர்ட்டி இயர்ஸ் தான் எல்லா ஆட்டமுமே. அதுக்கப்புறம் ஸ்லோ டவுன் ஆயிரும், பாடியே ஸ்லோ டவுன் ஆயிரும், ரத்தம் சூடு கம்மியாயிரும் சொல்லுவாங்களே. அப்போ வந்து ஒய்ஃப் தேடும், ஹஸ்பண்ட் தேடுவாங்க, நிம்மதி தேடும், போகிறோம் இதுவும் தோணும். இந்த ஸ்பேஸ் போகிறோம், ஒரு லாட்ஜுக்கு போனீங்கன்னா, ஒரு ஹோட்டல் போனீங்கன்னா ஒரு ரூம் இருக்கும் பாருங்க, அந்த ரூமே போகிறோம் நம்மளுக்கு தோணும். இதில் ஒரு கிச்சன் மட்டும் இருந்தால் போகிறோம், ஒரு ஸ்டவ் இருந்தால் போகிறோம், ஒரு பாத்ரூம், நமக்கு நிறைய துணிமணி வேணாம், ஒரு பெட். சுஜாதா ஒரு இதில் சொல்லியிருப்பார், வயசானா நம்மளுக்கு என்ன தேவைப்படணும்னு. இது போகிறோம், எந்திரிச்சு நீயா டாய்லெட் பண்ணியா, டிபெண்ட் பண்ணாமல் நீ உன் வேலைகளை பார்த்துக்கிட்டியா, ஒரு ரெண்டு துணி இருந்தால் போகிறோம். இங்கேருந்து எந்திரிச்சு நடந்து அப்படியே வாக்கிங் போயிட்டு வந்தியா, சாப்பிட்டியா, டைஜஸ்ட் ஆகுதா, நீயா எந்திரிச்சு யூரின் போனியா, இந்த ஆட்டம்லாம் குறைஞ்சி அங்கே தான் வருவோம் எல்லாருமே, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும். ஸோ இந்த ஆட்டத்தை கான்ஷியஸாக ஆரம்பிப்போம் மிட் லைஃப்பில். அதை கான்ஷியஸாக ஆரம்பிக்கிறவங்க பொழைச்சிக்குவாங்க. என்ன கான்ஷியஸாக செய்யணும்? எனக்கு நான் ஏதாவது பண்ணிக்கிறது இருபது டு முப்பது, முப்பது டு நாற்பது குடும்பத்துக்காண்டி பண்ணிக்கிட்டேன். அடுத்தது நீ சொசைட்டிக்கு நீ ஏதாவது பண்ணணும், உன்னோட பர்பஸ்ன்னு ஒன்று இருக்கும் உன் லைஃப்பில். அதை எப்படி நீ கண்டுபிடிப்ப? என்ன பெரிய வலி, அந்த வலி தான் உன் பர்பஸ். அந்த வலிக்கு உனக்கு நீ ஏதாவது ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பியா? அந்த ஆன்சர்னால சொசைட்டியில் நாலு பேரை காப்பாத்துனியா? அந்த சொசைட்டியை நோக்கி ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணும்போது மிட் லைஃப் சூப்பராக போகும். யார் யாரும் சொசைட்டியை பார்க்காம குடும்பத்தை மட்டும் பார்த்துட்டு எதையோ எதிர்பார்த்து ஏமாந்து போய் நிற்கிறவங்க ஒன்று வியாதியில் போவாங்க, இல்லைன்னா ஐடென்டிட்டியை தொலைச்சிருவாங்க. இல்லைன்னா திரும்பி பார்க்கும்போது ஐயோ இப்படி வாழ்ந்துட்டோமே நான். தேர்டு கான்செப்ட் நம்ம சொசைட்டியில் இன்னும் சொல்லிக் கொடுக்கல. கான்ட்ரிபியூஷன் சொசைட்டிக்கு பண்ணணும், மிட் லைஃப்பில் அதை ஆரம்பிக்கணும். காசு பணம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நாலேஜ் வச்சிருக்கியா, உன் வழியிலேருந்து நீ எப்படி வந்த அப்படிங்கிறத சொல்லிக் கொடு. அதுதான் மிட் லைஃபோட ரீவேம்பிங், ரீவயரிங் சொல்லுவோம். அப்போ குடும்பத்தில் உள்ள சோகம்லாம் சின்னதாயிரும். பாலிடிக்ஸ் பண்ண மாட்டோம் குடும்பத்தில். ஏன்னா நான் என்னைய விட பெரிய பர்பஸ் எடுத்திருக்கேன், அதை நோக்கி ஓடுவேன். அதை நோக்கி ஓடும்போது உன் மிட் லைஃப் ரொம்ப மீனிங்ஃபுல்லாக மாறும். மீனிங்ஃபுல்லாக மாறும்போது அறிவு விடிவரை தேடுவீங்க. உங்கள் தேடல் நோக்கி போகிறீங்களே, அப்போ அந்த இன்ஃபர்மேஷனை தேடுவீங்க. அந்த ஆட்கள் உங்கள் கூட வருவாங்க. அந்த ஃப்ளோவில் போவீங்க. ஸ்பிரிச்சுவலாக ஒரு ஜேர்னி எடுப்பீங்க. செம்மையாக இருக்கும்.
நல்லா இருக்கு மேம் கேட்கறதுக்கு. ஆனா இவ்வளோலாம் கேட்டதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணணுமா வேணாமான்ற ஒரு கேள்விதான் இருக்கு மண்டைக்குள்ள.
கல்யாணம் பண்ணுறீங்களோ பண்ணலையோ அதில் personality investment, emotional baggage cleansing, ownership எடுக்கணும். அது ஒரு பொறுப்பு. இது வந்து இன்டர்னல் ஒர்க் பண்ணணும். மெட்டீரியல் வேர்ல்டுக்கு மட்டும் வேலை பார்க்காதீங்க. அது எவ்வளோ பண்ணாலும் இனஃப்னு சொல்லவே மாட்டோம். தேவைகள் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். பட் இந்த இன்டர்னல் வேர்ல்டில் நம்ம ஒரு இவால்வ் ஆகிறோம் இல்லையா, அது வயசாகிறோம். வயசாகிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம். விஸ்டம்னு சொல்லுவோம். அந்த விஸ்டம் கிடைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அது யாருமே கொடு ஓசி கடனுக்கு வாங்க முடியாது. நம்ம ஜேர்னியில் நம்ம அது கிடைக்கும் போது அது ஒரு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும். பேரானந்தம் சொன்னோம் இல்லையா, அந்த பேரானந்தம் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஒர்க் பண்ணி இவால்வ் ஆகி நம்ம இமோஷனலாக மெச்சூர் ஆகும்போது நாலு பேரை இம்பேக்ட் பண்ணுறது அளவுக்கு வருவோம் இல்லையா. நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியும். நம்ம பேசுறதுனால அவங்க லைஃப்பில் ஒரு சேஞ்ச் நடக்கும். அது பண்ணும்போது உள்ளுக்குள்ள ஒரு ரொம்ப நல்ல ஒரு ஃபீலிங் இருக்கும். அது ஒரு குடும்பம் சந்தோஷமாகுது என்னாலன்னு சொல்லும் போது, விமலா தேங்க்யூன்னு சொல்லும் போது, அந்த ஒய்ஃபை மட்டும் நான் இம்பேக்ட் பண்ணல இல்லையா, அந்த ஃபேமிலியுமே இம்பேக்ட் பண்ணுறேன் இல்லையா, அந்த குழந்தைக்கு எவ்வளோ பெரிய ஹெல்த்தியான பேரண்ட்ஸ் கொடுக்குறோம் நம்ம. அப்போது இது இதுக்கு என்ன ப்ரூஃப் வேணும்? இதை நான் வந்து நிறைய பேருக்கு சொல்லி ப்ரூஃப் காட்டணும்னு அவசியம் இல்லை. எனக்கு அந்த குடும்பத்துக்கு நடந்திருக்கிற டிரான்சாக்ஷன் ஸ்பிரிச்சுவலாக எனக்கு ஒரு ஜாய் கிடைக்கிது இல்லையா, that's enough.
நிறைய விஷயங்கள் பேசணும். I'm sure நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you so much for your time.
Thank you so much.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.